ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா kamatchiammanvilaku பற்றி தாங்க. நம்ம வீட்டில் குத்து விளக்கு, அகல் விளக்கு, kamatchiammanvilaku, Kubera விளக்கு என்று விளக்கில் எத்தனை வகைகள் இருந்தாலும் காமாட்சி அம்மன் விளக்கிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு என்ன காரணம்? kamatchiammanvilaku எல்லோருடைய வீட்டில் நிச்சயம் ஏற்றப்பட வேண்டிய ஒரு தீபமாகும். இதில் ஒளிந்து கொண்டிருக்கும் தத்துவம் மிக மிக புனிதமானதுங்க. எத்தனை விளக்கு நம்ம வீட்டில் இருந்தாலும் ஒரே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்தால் அத்தனை தெய்வங்களின் அருளும் நம்மால பெற முடியும் என்பது ஐதீகம். உலக மக்கள் நன்மைக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தவள் காமாட்சி அம்மா. அவருடைய தவத்தை கண்ட மற்ற தெய்வங்களும் அனைவரும் காமாட்சி அம்மனுக்குள் இறங்கியதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது இதனால நம்ம வந்து காமாட்சி அம்மனை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம் என்பது ஐதீகம். குலதெய்வத்தின் ஆசி அருள் கிடைப்பதற்கு காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வழிபட்டால் போதும். ஒரு சிலருக்கு தன் குலதெய்வம் என்னவென்று தெரியாமல் இருக்கலாம். அவர்கள் கூட காமாட்சி அம்மன் விளக்கை குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யலாம். நம்ம அனைவரும் வெள்ளி செவ்வாய் அன்று வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவோம். ஒரு சிலர் நாள்தோறும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தவறாமல் விளக்கேற்றுவார்கள். விளக்கை ஏற்றும் பொழுது அதன் வெளிச்சம் எவ்வாறு பிரகாசமாக உள்ளதோ அதே போன்று நம் வாழ்க்கையும் பிரகாசம் அடையும் என்பது ஐதீகம். நம்முடைய முன்னோர்கள் ஒரு விஷயத்தை சாதாரணமாக கூறிவிட மாட்டார்கள். அதற்கு பின்பு ஆயிரம் காரணங்களும் ஆயிரம் அர்த்தங்களும் இருக்கும். இது சாஸ்திரத்தின்படி நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ள அனைத்துமே ஏதோ ஒரு அறிவியலை கொண்டிருக்கும். அதன்படி நம் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றும் பொழுது செய்யக்கூடாத சில விஷயங்கள் தெரிந்தும் தெரியாமலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கே தெரியாமல் நடக்குங்க. காமாட்சி அம்மன் விளக்கு உள்ள வந்து பச்சையா பாசி பிடிக்க விடக்கூடாதுங்க. நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக விளக்கை சுத்தம் பண்ணி தான் வைக்கணும். விளக்கில் அமர்ந்திருக்கும் அமர்ந்த நிலையில் இருபுறம் யானை இருக்கும். அது வந்து கஜலட்சுமி அம்மன் விளக்கு. இப்போ வந்து காமாட்சி அம்மன் விளக்கு பதிலாக நிறைய பேர் வீட்டில் கஜலட்சுமி அம்மன் விளக்கு, இப்போ என் வீட்லேயும் அதாங்க இருக்கு. அந்த மாதிரி விளக்கு வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இருபுறம் யானை இருக்கும். அந்த யானைக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டுங்க. அப்புறம் விளக்கு வந்து தரையில வெறும் தரையில வைக்கக்கூடாது. ஒரு சிறிய தாம்பூலத்துல வச்சுதான் நம்ம விளக்கு வைக்கணும். அந்த விளக்கிற்கு நம்ம கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களை வைத்து வழிபாடு செய்யணும். விளக்கில் ஏற்றக்கூடிய எண்ணெய் வந்து ஆஹ் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றலாம். அல்லது விளக்கெண்ணெய் கூட நம்ம விளக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. விளக்குல ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் நம்ம வந்து விளக்குல திரி போடணும். ரெண்டு திரியா திரிச்சு போடுங்க. விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம கையாலேயோ அல்லது தீக்குச்சியாலோ நம்ம விளக்கை வந்து தூண்டி விடக்கூடாது. அதுக்குன்னு தூண்டி கடையில விற்குதுங்க. அந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. விளக்குல வைக்கிறோம் இல்லையா மஞ்சள் குங்குமம் பூ, அது வந்து அந்த விளக்கு சுடர்ல படாதவாறு நம்ம பார்த்து கொள்ளணும்.
விளக்குக்கு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய்களை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஊற்றினா நம்ம குடும்பத்துக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபட்டால் கூடுதல் சிறப்புங்க. காமாட்சி அம்மன் மற்றும் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றும் போது அந்த திரி எரியுது இல்லையா, அந்த சுடர் எரியுது இல்லையா, அந்த இடத்துல சில பேர் மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. ஆஹ் அப்புறம் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமா பச்சை கற்பூரம் வந்து நுணுக்கி நம்ம இதுல போட்டுக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் ஏற்றி வழிபடுவதால் நம் வீட்டில் சகல நன்மைகளும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது ஐதீகம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம வீட்டில் மகாலட்சுமி தேவி எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கணும்னா நம்ம இந்த விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாதுங்க. பணம்னா பிணம் கூட வாயை பழக்கம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பணம் என்பது எல்லாருடைய வாழ்க்கையில் பிரதானமாக இருந்து வருகிறது. பந்தம் பாசம் எல்லாம் பணம் இருந்தால்தான் நம்ம தேடி வரும். நியாயம் அநியாயம் எல்லாவற்றையும் பணமே என்று தீர்மானிக்கிறது. மனுஷங்க எதுவுமே தீர்மானிக்கிறது இல்லை. பணத்திற்கு அதிபதியாக இருப்பவர் தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயார் நம் கூட நம் வீட்டில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றால் நம்ம இந்த இதெல்லாம் செய்யக்கூடாது. அதை என்ன என்றது பார்ப்போம். ஒரு பெண்ணிடம் பணம் சேர்வதற்கு அல்லது அவளிடம் பணம் தங்குவதற்கு அவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிறார் மகாலட்சுமி தாய். ஒன், பெண்ணானவள் எப்பொழுதும் மின்னும் வளையல்களை இரண்டு கைகள் முழுவதும் அணிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பெண் பணத்தை வாங்குவதாலும் மற்றவர்களுக்கு கொடுப்பதானாலும் வலது கையால் தான் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, அதே போல் சாப்பாடு பரிமாறும் பொழுதும் கையில் வளையல் இருக்க வேண்டும். நான்காவது, எந்த சூழ்நிலையிலும் பெண்கள் ஒற்றை காலில் நிற்கக்கூடாது என்கிறார். ஐந்தாவது, தாலிக்கயிற்றை திருமணமான பெண்கள் கோவிலில் அமர்ந்து அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து தாலிக்கயிறை மாற்றிக்கொள்ளலாம். ஆறாவது, திருமணம் ஆன பெண்கள் நெற்றி வகுட்டில் மாங்கல்யத்திற்கு கண்டிப்பாக குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழாவது, தாலி கட்டிய கணவனுக்கு கால்களை பிடித்து விடுவது பணத்தை அதிகரிக்கும் என்று சொல்கிறார். எட்டாவது, எப்பொழுதும் தூய சுத்தமான ஆடையை மட்டுமே பெண் அணிந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாவது, அதிர்ந்து நடப்பது, கத்தி பேசுவது இதெல்லாம் பெண்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். பத்தாவது, காலையில எழுந்ததுமே முதல்ல வந்து குளிக்கணும். அதாவது சில பேர் வந்து குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் அனுப்பணும். ஸோ அனுப்பிட்டு தான் நீங்க சில பேர் வந்து குளிக்க போவீங்க, அது கூட ஓகே. பட் குளிக்காமல் வந்து நம்ம வீட்டு வாசல்ல இருந்து வெளியே போகக்கூடாது, அதை தான் சொல்றாங்க. அப்புறம் வந்து ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும் என்பது பத்து இது நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி ஒரு ஆண் எப்படி இருக்கணும் என்பதையும் நம்ம பார்த்துடலாம். நம்பர் ஒன், ஒரு ஆண் என்பவன் முதலாவதாக பெண்களை கஷ்டப்படுத்தி அவர்களை அழ வைக்காமல் இருக்க வேண்டும். இரண்டாவது, அதிலும் குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை பெண்களிடம் சண்டை சச்சரவு போடாமல் இருக்க வேண்டும். மூன்றாவது, ஆண்கள் பகல் நேரத்தில் எப்பொழுதும் உறவு கொள்ளக்கூடாது. நான்காவது, திருமணமான ஆண்கள் மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தால் ரொம்ப நல்லது. ஐந்தாவது, மகவை சுமக்கும் பெண்களிடத்தில், அதாவது கர்ப்பமாக இருக்கும் பெண்களிடத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடாது, அனுசரணையாக இருக்க வேண்டும். ஆறாவது, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வேண்டி வழிபாடு செய்வது மிக மிக நன்மையை தரும். ஏழாவது, ஆண் ஆனவன் பணத்தை தன்னுடைய தொடை மற்றும் மார்பக பகுதிகளில் படும்படி வைக்கக்கூடாது. எட்டாவது, குளித்தவுடன் முதலில் முதுகை தான் துடைக்க வேண்டும். அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, தரித்திரம் விலகி செல்வம் சேரும். ஒன்பதாவது, சம்பாதித்த பணத்தை ஒரு தொகையை அன்னதானம் செய்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சுக்கிர ஹோரையில் வீட்டிற்கு கல்வுப்பு மஞ்சள் பாக்கெட் வாங்கி கொடுத்தால் செல்வம் சேரும். கல்வுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். கடைசியாக, ஆணோ பெண்ணோ அசுப வார்த்தைகள், அதாவது கெட்ட வார்த்தைகளை பேசினால் பண வரவு கிடைக்காது, பணவரவு தடைப்படும். பேச்சில் ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள் இடத்தில் நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்வாள். இத்துடன் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.